ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல 10வது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஷீரடி கிராமத்துக்கு வசதி படைத்த ஒரு நபர் தன் குடும்பத்தோட குடி வர்றார். பெரிய பங்களா கட்டிக்கிட்டு. அந்த ஷீரடி கிராமத்திலேயே அவருடைய பங்களா தான் பெருசு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த வீட்டை அவ்வளவு பிரம்மாண்டமாக கட்டிவிட்டு அந்த வீட்டுக்கு அவரு குடி வர்றாரு. குடி வந்ததும் அவருக்கு ஒரு ஆசை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம இந்த வீட்டுக்கு குடி வந்துட்டோம், நாம இந்த கிராமத்துக்கு குடி வந்துட்டோம், நம்ம யாரு என்னன்றது இந்த கிராமத்துக்கு தெரியப்படுத்தணும், இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. தவறில்லையே. அதனால அவர் ஒரு ஹோமத்திற்கு ஏற்பாடு பண்றாரு. அவருக்கு பக்தியும் அதிகம், அதே மாதிரி பூஜைகளிலும் நாட்டம் அதிகம். அதனால ஒரு ஹோமம் ஏற்பாடு பண்றாரு. அந்த ஹோமத்திற்கு ஊர் மக்கள் எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கிறாரு. இந்த மாதிரி நாங்க வீட்டில் ஹோமம் பண்ண போறோம், எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அழைப்பு விடுறாரு. அந்த கிராமத்து மக்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். முதன் முதல்ல ஒரு பெரிய மனிதர் அவ்வளவு பெரிய வீட்டை கட்டிட்டு ஊருக்கு வந்திருக்காரு, அவரோட பழகுற வாய்ப்பு நமக்கு எல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அந்த ஹோமத்திற்கு கிளம்புறதுக்கு எல்லாரும் தயாராயிட்டு இருக்காங்க. அங்க போனா ஒரு எல்லைக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியல. நிறைய ஆட்கள் நிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய குணாதிசயம் என்னென்னு பாத்தீங்கன்னா, அந்த பெரிய மனிதருக்கு தன்னை சுத்தி எப்பவுமே ஒரு 10-15 பேர் இருக்கணும். யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த சொந்தக்காரங்களோ உறவுக்காரங்களோ கிடையாதுங்க, அவருடைய அடியாட்கள். எப்பவுமே தான் சொல்ற வேலையை செய்யறதுக்கும் எப்பவுமே தான் இடுற கட்டளைகளை நிறைவேற்றுறதுக்கும் ஒரு 10-15 பேரை அவர் நியமிச்சு வச்சிருப்பாரு. அவர் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அங்கேயே இருப்பாங்க. இந்த அடியாட்களை அங்க வச்சுட்டு ஒரு எல்லைக்கு பிறகு வரக்கூடாது அப்படின்னு அவங்களை தடை பண்ணிடுறாங்க. இந்த கிராமத்து மக்களுக்கு அது ஒரு ஏமாற்றமா போயிடுது. ஏன்னா அந்த ஹோமத்தை பார்க்கணும், பூஜையில கலந்துக்கணும் அப்படின்னு அவங்க போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட எல்லையை நியமிச்சு நீங்க எல்லாம் இங்க வரக்கூடாது அப்படின்னு அந்த பெரிய மனிதர் சொல்லிடவும் இந்த மக்களுக்கு ரொம்ப ஒரு அதிருப்தி ஆயிடுது. என்னடா அது, இவ்வளவு தூரம் வந்துட்டு ஹோமத்திற்கு நம்மளை உள்ள விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. ஏன்னா இந்த ஹோமத்தின் தாத்பரியமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹோமத்தின் புகை நாம சுவாசிக்கணும், இந்த ஹோமத்தின் உஷ்ணத்தை நாம உணரணும், அப்போதான் நம்ம உடலும் மனமும் தூய்மையாகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இத வந்து நாமளும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்து மக்கள் போறாங்க. ஆனா குறிப்பிட்ட எல்லைக்கு மேல அனுமதிக்கப்படல. அப்போ அந்த மக்களுக்கு முந்தி அடிச்சிட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு. சோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் தள்ளுமுள்ளு பண்ணி உள்ள போகணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த பெரிய மனிதர் என்ன சொல்லிடுறாருன்னா, ஏய் ஏய் அவங்களெல்லாம் அப்படியே நிறுத்து, யாரையும் உள்ள விடாத அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த வார்த்தை வந்து அந்த கிராமத்து மக்களை ரொம்பவே காயப்படுத்துகிறது. என்னடா இது, இவ்வளவு தூரம் வந்தா இந்த மனுஷன் இந்த மாதிரி சொல்லிட்டாரே, நம்மளையெல்லாம் யாரோ மாதிரி இல்ல வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணிட்டாரே அப்படின்னு அந்த மக்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா போயிடுது. அந்த மக்கள் கூட்டத்துல ஒருத்தர் என்ன சொல்றாரு, அட ஏன்பா இங்க வந்துட்டு இவர்கிட்ட போய் நின்னுட்டு, நம்ம பாபா ஆலயத்துக்கு போனா அங்க இருக்குப்பா ஒரு ஹோமம், அந்த ஹோமம் வந்து அதற்கு ஈடாகுமா அப்படின்னு சொல்றாரு. இது ஹோமமா, என்னப்பா இங்க பாபாவோட துணி இருக்குது, அங்க துணிக்கு ஈடாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிருப்தியா பேசிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இதையெல்லாம் அந்த பெரிய மனிதர் கவனிச்சிட்டாரு. அவருக்கு இவங்க திட்டுனதுல ஒரு பாயிண்ட் மட்டும் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. துணிக்கு ஈடாகுமா இந்த ஹோமம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு பாத்தீங்களா, அது வந்து அந்த மனிதரை ரொம்பவே வந்து யோசிக்க வைக்குது. யாரு அந்த பாபா, யாரு அவரு, என்னமோ துணின்னு சொல்றாங்களே, அதுக்கு ஈடாகுமான்னு வேற சொல்றாங்களே, நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் என்ன பண்றாரு, பாபாவினுடைய மசூதிக்கு போறாரு. மசூதிக்கு போகும் பொழுது எப்பவும் போல பாபா ரொம்ப எளிமையா உட்கார்ந்துகிட்டே இருக்காரு. இவரு போறாரு. போனதும் பாபா இவரை பார்த்து புன்னகை செய்றார். ஆனாலும் அந்த பெரிய மனிதர் எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டல. ஒண்ணு அவருக்கு நமஸ்காரம் பண்ணணும், வணக்கம் சொல்லணும், இல்ல புன்னகைக்கணும், எதுவுமே சொல்லல. இவர் பாட்டுக்கு நேரா போனாரு. போயிட்டு பாபாவினுடைய இருக்கையிலேயே தானும் அமர்ந்துட்டாரு. அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக். என்னன்னு கேட்டா, பாபா வந்து ஒரு மரப்பலகை அதுலதான் உட்கார்ந்துருப்பாரு. அந்த மரப்பலகை மேல அவர் பக்கத்துல இந்த பெரிய மனிதரும் போய் உட்கார்ந்துட்டாரு. மக்கள் வந்து பாபாவை தெய்வமா பாக்குறாங்க, குருவா பாக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு தெய்வத்துக்கு பக்கத்துல போய் இந்த மனிதன் சாதாரணமாக உட்கார்றானே அப்படின்னு அவங்க எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆனா அந்த மனிதருக்கு அதெல்லாம் பெரிய விஷயமாவே தெரியல. பாபா பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. அப்போ அவரு சொல்றாரு, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? என்னோட வசதி என்னன்னு தெரியுமா? என்னோட பங்களா எப்படி இருக்குன்னு நீ பாத்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தற்பெருமைகளை பேச ஆரம்பிக்கிறார். பாபா எதுவுமே சொல்லல, அமைதியாவே இருக்காரு. அந்த பெரிய மனிதருக்கு கோபம் வருது.
ஒரு கட்டத்துல, அதாவது என்ன நீ, நான் என்னோட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி கம்முன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்க, உன்கிட்ட என்ன இருக்கு, இந்த ஒரு மரப்பலகை இத்தனோண்டு ஒரு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்க, ஏதோ ஒரு 4 பேர் உன்னை சுத்தி நீ உட்கார வச்சுட்டேன்னா நீ என்ன பெரிய மனுஷனா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. எல்லாத்துக்குமே அமைதியா இருக்காங்க பாபாவும் அந்த பக்தர்களும். ஏன்னா பாபாவினுடைய அந்த பார்வையே அந்த பக்தர்களை அமைதியா இருங்க அப்படின்னு உணர்த்துது. அதனால எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த பெரிய மனிதர் சொல்றாரு, உனக்கு என்னை பத்தி சரியா தெரியல, அதனால ஒரு 4 நாள் நான் இங்கதான் உன் முன்னாடி இருக்க போறேன், இந்த மசூதியில உன் முன்னாடி தான் நான் இருக்க போறேன், எனக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் வருது, என்னென்ன மாதிரியான சேவைகள் நடக்குது, அதெல்லாம் நீ பார்க்கத்தானே போற, பார்த்த பிறகாவது உன்னுடைய முட்டாள் மக்களுக்கு எடுத்து சொல்லு, மத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லு, நான் உன் முன்னாடி தான் இங்க 4 நாளைக்கு இருக்க போறேன், அதனால என்னை பார்த்து நான் எப்படி எந்த மாதிரியான ஒரு ஆள் அப்படின்னு உன்னுடைய முட்டாள் பக்தர்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லு அப்படின்னு பாபா கிட்ட அந்த பெரிய மனிதர் சொல்றார். இதையெல்லாம் கேட்ட பிறகும் பாபா அமைதியாகத்தான் இருக்காரு. அதற்கு பிறகு அந்த பெரிய மனிதருக்கு தினசரி உபசரிப்புகள் நடக்குது. காலையில பால், பழம், பல வகையான உணவுகள், ரொம்ப ஆடம்பரமான மதிய உணவுகள், இடைவேளையில் பழங்கள், பழச்சாறுகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வகைகள் அங்க வந்து அவருக்கு பரிமாறுறாங்க. இதெல்லாம் பாபா பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. பாபாவினுடைய பக்தர்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த பெரிய மனிதர் வந்து அவர் சாப்பிடுகிற உணவில் ஒரு துளி எடுத்து நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு யாருக்குமே கொடுக்கல. பக்தர்களும் அதை எதிர்பார்க்கல. ஆனாலும் அந்த பக்தர்களுக்கு கிடைக்கின்ற பாபாவினுடைய அந்த கைப்பட்ட ஒரு பிரசாதம் அப்படின்றது அந்த பெரிய மனிதருக்கும் போகும், அந்த பெரிய மனிதருக்கும் பகிரப்படும். ஆனா அதை வந்து அவர் பெருசா எடுத்துக்க மாட்டார். ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டு அவருக்கான உணவுகள் மட்டும் சாப்பிடுவார். ஆனா பாபா தனக்கு என்ன கிடைக்குதோ, ரொட்டியோ பழமோ எது கிடைத்தாலும் அதையும் வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாரு. அந்த பெரிய மனிதருக்கும் தான் தர்றாங்க. ஆனா அவர் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி ஒரு 4 நாட்கள் போகுது. அப்போ அந்த பெரிய மனிதர் இந்த 4 நாட்கள்ல ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் பாபாவும் பாபாவினுடைய பக்தர்களும் அந்த துணியை பார்ப்பது அப்படின்றத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்த அந்த பெரிய மனிதர் வந்து ஒரு கட்டத்துல கேக்குறாரு, எப்ப பார்த்தாலும் அந்த துணியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, எதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. பாபா சொல்றாரு, நான் சொல்றதை விட நீ பார்த்தா அது உனக்கே புரியும், பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த பெரிய மனிதர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நீ கீழே வந்து உட்காரு, நான் உன் இடத்துல வந்து உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை இறங்க சொல்றாரு. அந்த மரப்பலகையிலிருந்து பாபாவினுடைய அந்த இருக்கையிலிருந்து பாபாவை இறங்க சொல்றாரு. பாபாவும் சரின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து பக்தர்களோடு அமர்ந்து துணியை பார்க்கிறார்.
அந்த பெரிய மனிதர் பாபா அமர்ந்திருந்த அந்த இடத்தில் உட்கார்ந்து துணியை பார்க்கிறார். பாபாவினுடைய பக்தர்களுக்கு ரொம்ப ஆத்திரம், கோபம், என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா பாபா வந்து எல்லாரையும் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கட்டி போட்டுட்டாரே, அந்த மாதிரி ஒரு ஆற்றாமை அவங்களுக்கெல்லாம். எப்படி சொல்றது, பாபாவினுடைய இடத்தில் போய் அவர் உட்கார்ந்துருக்காரே, பாபா கீழே உட்கார்ந்துருக்காரே அப்படின்றது அந்த பக்தர்களால ஏத்துக்கவே முடியல. அதற்கு பிறகு பாபா சொல்றார், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து பாபா அமைதிப்படுத்துறாரு. அந்த துணியை பார்க்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த பெரிய மனிதர் தினமும் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது பாபாவினுடைய எளிமை அவருக்கு புரியுது. அவர் எப்படி தன்னை மாத்திக்கிட்டாருன்னு தெரியல. ஆனா அவர் மனசுல வந்து ஒரு சின்ன மாற்றம் தெரியுது, ஒரு யோசனை தெரியுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம இவ்வளவு ஒரு ஆடம்பரமான மனுஷன்தான், ஆனா இவ்வளவு பேர் மதிக்கிற ஒரு பெரியவரை வந்து நாம இறங்கு அப்படின்னு சொல்லிட்டோமே, அவரும் ஒண்ணுமே சொல்லாம இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவருக்கே வந்து தான் செய்தது தவறு, எப்படி இருந்தாலும் மனிதன் தானே, கொஞ்சமாவது தான் செய்த தவறை உணரலனா அப்புறம் என்னங்க மனுஷன். அவரும் உணர்றாரு. அவரு அச்சோ நாம தப்பு பண்ணிட்டோமே, ரொம்ப அதிகமா நாம பேசிட்டோமோ, இவ்வளவு பேசியும் அந்த மனிதர் நம்மளை எதுவுமே சொல்லலையே, நாம சொன்னதும் கீழே இறங்கி போய் உட்கார்ந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சின்ன யோசனை. அவருடைய அந்த அதிகாரம் அப்படின்ற இடத்துல இருந்து கொஞ்சம் விலகுறாரு. விலகி கொஞ்சம் அந்த பேச்சின் வேகம், அந்த பேச்சினுடைய வீரியம் இதெல்லாம் கொஞ்சம் குறையுது அவர்கிட்ட. ஏன்னா நாம ஒரு பெரிய மனிதரை மரியாதை இல்லாம பேசிட்டோம், அவர்கிட்ட நம்ம வசதி என்ன அது இதுன்னு பேசினாலும் அவர் எதையுமே பெருசா எடுத்துக்கலையே அப்படின்ற மாதிரி அவருக்கு கிட்டத்தட்ட அவர் கொஞ்சம் அசிங்கப்பட்டுட்டாரு. அசிங்கப்பட்ட மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங். ஆனால் யாருமே வந்து அவரை அசிங்கப்படுத்தல, அவருக்கு புரியதான் வச்சாங்க. ஆனா அவரு வந்து அதை தான் செய்த ஒரு குற்ற உணர்வு அவருக்கு உறுத்த ஆரம்பிக்குது. அச்சச்சோ, நாம போய் இப்படி பண்ணிட்டோமே, நாம என்னதான் பூஜைகள் பண்ணாலும் ஹோமங்கள் பண்ணாலும் அந்த பூஜையும் ஹோமமும் அத்தனை பேருக்கும் சேரணும் அப்படிங்கிறது மறந்து நாம எப்படி இந்த மாதிரி நடந்துகிட்டோம் அப்படின்னு அவர் யோசிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் அவர் தான் செய்த தவறையும் உணர்றாரு. உணர்ந்த பொழுது அவர் வந்து தானாகவே பாபா கிட்ட சொல்றாரு, ஐயா என்னன்னு தெரியல, நான் இந்த மாதிரி நடந்துகிட்டேன். நான் எவ்வளவு தூரம் கோபமாக பேசி இவ்வளவு அதிகாரம் செய்தும் கூட நீங்க வந்து ரொம்ப அமைதியா இந்த இடத்தை எனக்கு விட்டு கொடுத்தீங்க. ஆனாலும் இந்த இடத்தில் உட்காரும் பொழுது எனக்கு ஏதோ ஒரு உறுத்தல் ஐயா, அதனால் இந்த இடத்தில் உட்கார அதற்கான தகுதி வந்து எனக்கு கிடையாது. அதனால இந்த இடத்தில் வந்து உட்காருவதற்கு தகுதி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நான் ஏதோ பேசிட்டேன் அப்படின்னு அவரு மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்துட்டாரு. பாபா வந்து புரிஞ்சுகிட்டாரு.
நீ எதிர்பார்த்தது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா நீ எதிர்பார்த்த விதம் தவறு, ஆனாலும் உன்னை நீ மாத்திக்கிட்ட, அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி பாபா சமாதானப்படுத்துறாரு. ஏன்னா ஒருத்தர் ஒரு தவறை உணர்ந்துட்டாங்கன்னா மேலும் மேலும் அவரை காயப்படுத்த கூடாது அப்படின்றத பாபா நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாரு. அதோட போதும், நீ புரிஞ்சுகிட்டல்ல அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பாபா வந்து நிறுத்திக்கிட்டார். அதற்கு பிறகு நடந்ததுதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெரிய மனிதர் தான் வீட்டிற்கு போகலைங்க, பாபாவினுடைய மசூதியிலேயே தங்கிட்டாரு. பாபாவினுடைய அந்த துணியை தினம் தினம் பார்க்கிற ஹோமம் மாதிரி பாவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தான் வீட்டுக்கே போகல. அதற்கு பிறகு பாபாவும் அவரை கட்டாயப்படுத்தல. ஏன்னா அவங்க அவங்க எடுக்கிற முடிவு மதிக்கப்பட வேண்டும். நாமளா யாரையுமே வற்புறுத்த கூடாது, நாமளா யாரையும் அழுத்தம் தரக்கூடாது அப்படின்றதுல பாபா உறுதியா இருந்தாரு. அவர் என்ன முடிவு பண்ணாரோ அது அவருடைய மனசாட்சிக்கு சரி, நாம அதுல தலையிட்டு எதையும் சொல்லக்கூடாது அப்படின்றதுல பாபா உறுதியா இருந்தாரு. அதனால எதுவுமே சொல்லல. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பெரிய மனிதரும் பாபாவின் கூடவே இருந்துட்டாரு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அவர் மனம் திருந்தி பாபாவினுடைய அந்த மசூதியிலேயே அவர் தங்கிட்டார் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷம். முன்னாடியெல்லாம் பேசுறதுக்கு பயந்தவங்க இப்ப வந்து சக தோழனாக ஏத்துக்கிட்டு அவரோட பழக ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு அவர் ரொம்பவே நெருக்கமாயிட்டாரு பாபாவுக்கு. எல்லா வேலைகளையும் செய்யும் பாக்கியம் அந்த பெரிய மனிதருக்கு கிடைச்சது. ஈகோவை விட்டு கொடுத்த பிறகு அவருடைய நாட்கள் அங்கேதான் கழிஞ்சது. அப்புறம் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபா வந்து சமாதி ஆகிறார். சமாதி ஆகிற 13வது நாள் அந்த பெரிய மனிதரும் சமாதியானார். அந்த அளவிற்கு அவர் பாபாவினுடைய உயிர் பக்தனாக மாறிட்டாரு. எல்லாருமே வந்து பாபாவினுடைய உயிர் பக்தர்கள் தான், யாரும் இல்லைன்னு கிடையாது. ஆனாலும் அவர் அந்த தவறை உணர்ந்த பிறகு பாபா தன்னுடைய பார்வையாலேயே புரிய வச்ச அந்த ஒரு வழி வந்து அந்த பெரிய மனிதருக்கு ஒரு மோட்சத்தை தந்த அனுபவத்தை அவர் உணர்ந்தாரு. பாபா சமாதியான 13வது நாளிலேயே அவரும் சமாதி ஆகிற அளவுக்கு பாபாவினுடைய ஒரு தீவிர பக்தராக ஆனாரு. அதுதான் பாபா. யார்கிட்டையும் நீ செஞ்சது தவறு அப்படின்னு சொல்ல மாட்டாரு, புரிய வைப்பார். இதுதான் சாய் சத் சரிதம்ல 10வது அத்தியாயம். இன்னைக்கு இந்த அத்தியாயம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.